எல்லாருக்கும் காலை வணக்கம். விவசாயம் உங்களுக்கு ஒரு வேளாண்மை முக்கியத்துவம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இருந்த விளைச்ச எப்படி சாஞ்சிச்சு பாருங்கள். மழை வந்து கெடுத்துட்டுது. நல்லா இருந்த விளைச்ச மழை வந்து கெடுத்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி தான் இயற்கையை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஏற்கனவே புகையை நிறையா அடிச்சுது. அடிச்சிருந்தா தான் இது கவனக்குறைவாக நிறையா பேர் விட்டுட்டாங்க. இதே மாதிரி ஆள் வச்சாதான் அறுத்துருக்கலாம். இது அறுக்காத அவங்களோட தவறு. அப்புறம் சுத்தமாக தண்ணி நிற்கிது. இன்னும் ரெண்டு நாளைக்கு வேறு மழை வர சொல்லியிருக்காங்க. இது இன்னும் என்ன ஆகும்னு தெரியல. தண்ணி நிற்கிது எல்லாம் பாருங்க போடும். இது அப்படியே என்ன செஞ்சிடும், இன்னும் ஒரு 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 வாரம் மழை கீழே பெஞ்சிச்சுன்னா எல்லாமே முளைச்சிடும். முளைச்சதுன்னா விவசாயத்துக்கு ரொம்ப பாதிப்பாகிடும். அவர் எவ்வளோ கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்தமாரி மழை வந்து தேவையில்லாத நேரத்தில் மழை பெய்யுது, தேவையில்லப்போ மழை பெய்யல. இந்தமாரி யாரும் அலட்சியமாக படுத்து கிடந்ததுன்னு யாரும் அலட்சியமாக விட்டுறாதீங்க. மெனக்கெட்டு அறுத்துடுங்க. ஏன்னா நம்ம கையில் எதுவுமே கிடையாது, ஏன்னா இயற்கை. நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் நம்மளோட தவறுன்னு நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா விவசாயத்துக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நம்ம கவனக்குறைவு நம்மள்ட்ட தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் எல்லாமே போயிடும். நம்ம மு முதல்ல நமக்கு தான். நம்ம நட்ட ஈல்டு நம்ம எடுக்கணும்னு நம்ம தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க வெள்ளாமையை தான் அவங்க பார்ப்பாங்க. எதாக இருந்தாலும் மறந்துடாதீங்க, பாருங்கள். இந்தமாரி யாரும் அலட்சியப்படுத்தாதீங்க. விவசாயத்தில் உள்ள அனைத்து நண்பர்களும் உள்ளங்களும் மறந்துடாமல் நம்ம M S media zero eight support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிகிட்டே இருங்கம்மா. சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் அனைத்து உள்ளங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாயத்துக்கு நம்ம எப்போவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தா இந்தமாரி படுத்துருச்சு. நல்லா பாருங்கள். இது சும்மா முனையில் இடத்துல ஒரு நிற்கிது, அது நல்லா படுத்துச்சு. நல்லா தெரியுதுங்களா? கிளியராக பாருங்கள், நல்லா தெரியுது. பாருங்க, அப்படியே வைக்கல் மாரி ஆகிட்டு நெல் மணிலாம் நல்லா காஞ்சி போயிடுச்சு. எல்லாம் முளைக்கிற டைம். தண்ணி நிற்கிது பாருங்கள். நிற்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.